கடந்த ஜனவரி மாதத்தில் பத்தாம் தேதி நமது என்னைக்கு போட்டி நடந்தது? ஜனவரி ஜனவரி மாதத்துல போட்டி நடத்தப்படுது, பொங்கலுக்கு முன்னாடி. அதனுடைய பரிசீலிப்புக்காக வருகை புரிந்துள்ள உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் வருகை புரிந்துள்ள ஐயா காமராஜர் அவர்களையும் சம்பத் ஐயா அவர்களையும் நம் பள்ளியினுடைய நம் ஊரை சார்ந்த முன்னாள் ஓய்வு பெற்ற நல்லாசிரியர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்ற துவக்க நிகழ்ச்சியின் துவக்க துவக்கமாக விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சுந்தி சார், ஐயா ஒன்று கொடுங்க.
நான் எடுத்தாந்துருக்கேன். நான் எல்லாருக்கும் நாற்பதாயிரம் ரெண்டு செலவு எதுக்கு?
உலக பொதுமறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது மக்கள், மொழி, நாடு எல்லாம் கலந்து கடந்து உலக அளவுல திருக்குறள் வந்து பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக மக்கள் அனைவராலும் பாராட்டப்பெற்ற நூல். தமிழ்ல திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஒன்னே முக்கால் வரியில அடியில் ஏழே சீர் தான். அந்த ஏழு சீர்கள்ல நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்கள் வந்து கடந்த ஆண்டுகள்லாம் வந்து நம்ம மாணவர்கள் வந்து திருக்குறளை ஒப்பிக்கணும், நிறைய திருக்குறளை மனப்பாடம் பண்ணணும். திருக்குறளை படிச்சீங்கனாலே அதனுடைய பொருள் உங்களுக்கு புரிஞ்சதுனாலே நாம ஒழுக்கமான மாணவர்களா மாறிடுவோம். வேற எந்த நூலையும் நீ படிக்க தேவையில்லை. நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு மற்ற சங்க இலக்கியம் மற்ற இலக்கியங்களை படிக்கிறதை விட ஒரே ஒரு நூல் திருக்குறளை படிச்சீங்கனாலே அதுல உள்ள கருத்துக்களை உனக்கு புரிஞ்சு தெளி நடந்தீங்கனாக்கா நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டோம், நல்ல மாணவர்களா மாறிடுவோம். ஆனா நம்ம என்ன பண்றது இல்ல, அப்படிப்பட்ட ஒரு நல்ல நூலை படிக்கிறது கிடையாது.
படிப்பு
பெரிய வடிவில, சின்ன வடிவில, பாக்கெட் சைஸ்ல பல்வேறு வடிவங்கள அந்த திருக்குறள் புத்தகங்களை நமக்கு அன்பளிப்பாக சார் நிறைய கொடுத்துருக்காங்க, சம்ப சாரும் கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஆனா அதை வாங்கிட்டு போய் வீட்டுல பத்திரமா வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பத்திரமா வச்சிருக்கீங்களா? வச்சிருப்பீங்க. எல்லார் கையிலயும் திருக்குறள் புக் இருக்குதா? வீட்டுல இருக்கும். திருக்குறள் புக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இல்லைங்களா? அதனால அந்த திருக்குறளை படிக்கணும்னு தான் ஐயா எவ்வளவு சொல்லியிருக்காங்க. நிறைய ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, நிறைய கூட்டம் நடத்திருக்காங்க, நிறைய மாணவர்களை படிக்க வச்சிருக்காங்க. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் படிக்கக்கூடிய மாணவர்களை இந்த மாதிரி ஒளிப்பதிவு செய்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்ல போட்டு உலகம் முழுக்க அந்த மாணவனுடைய புகழ் பரவுது. அதனால நம்ம பள்ளியில் இருந்தும் ஒரு மாணவன் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதுக்கு தயாராக வேண்டும். அது வந்து எட்டாம் வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் மது இந்த போட்டி எப்போ வச்சுக்கலாம்? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் ஒப்பிக்கிறதுக்கான போட்டியை
கலெக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
அது ஒரு பெரிய பேர் இந்த பள்ளிக்கூடத்துக்கு, எங்க ஆசிரியர்களுக்கு, எங்களுக்கெல்லாம். அந்த முயற்சி தான், சின்ன சின்ன முயற்சி தான். விடிகால ஏஞ்சி படிச்சீங்கன்னா ஓகே, மெமரி ஆயிடும்.
அதனால அடுத்த முறை நம்ம ஐயா அவங்களை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு எங்க பள்ளி மாணவர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு திருக்குறளாவது ஒப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது படிக்கிறனால ஒரு ஐநூறு திருக்குறள். சரி, அதையும் தாண்டி இன்னும் ஒரு ஆப்ஷன் கொடுப்போம் உங்களுக்கு. ஆறாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற நம்ம பாட புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய திருக்குறளை மட்டுமே நாம மனப்பாடம் பண்ணணும். மூணாவது ஆப்ஷன் ஐயா சொல்லுவாங்க, அதுக்கான பரிசு என்னென்ன கிடைக்கும், என்ன அதனுடைய பேர் புகழ் பற்றி ஐயா சொல்லுவாங்க. அதை கேட்டு நாம பண்ணலாம். ஆனா இந்த பத்தாவது மாணவர்களுக்கு நம்ம எவ்வளவு சொல்லி பார்த்துட்டோம், அதான் ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. அதுக்கு அடுத்தபடியா இந்த மாலை நேரத்துல பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு உணவு வழங்கலாம், ஒரு சிற்றுண்டி ஏதாவது. ரொம்ப டயர்டாயிடுறீங்க, படிச்சு படிச்சு களைச்சு போயிடுறீங்க, சாயந்தர நேரத்துல ஸ்டடியில உட்காரும்போது உங்களால உட்காந்து படிக்க முடியல, அதுக்காக வேண்டி ஒரு சுண்டல் கொடுக்கலாம், ஒரு பிஸ்கெட் கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு வாழைப்பழம் கொடுக்கலான்னு ஒரு முடிவு பண்ணிருக்குது. ஐயா அவர்கள் வந்து நிறைய பிஸ்கெட் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரை சேர்ந்த திருவண்ணாமலை கல்லூரியிலே பேராசிரியர் பணிபுரியக்கூடிய திரு தனிஸ்லாஸ் அவர்கள் உங்களுக்கு சுண்டல் வாங்கி கொடுப்பதற்காக ரெண்டாயிரம் ரூபாய் எனக்கு கூகுள் பே மூலமா அனுப்பியிருக்கிறார். அந்த ரெண்டாயிரம் ரூபாயில இருந்துதான் முதற்கட்டமாக ஐநூறு ரூபாய்க்கு இன்னைக்கு சுண்டல் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு அவிச்சிருக்கிறோம். அதுக்கு நம்ம ஸ்டவ் வீட்டுல இருந்து, எங்க வீட்டுல இருந்து ஸ்டவ் கொண்டு வந்து சிலிண்டர் கொண்டு வந்து வச்சு இங்கேயே உங்களுக்கு அவிச்சு உங்களுக்கு மிக சூடா கொடுக்குறோம். சூடாகவும் சுவையாகவும் கொடுக்குறோம். இதை சாப்பிட்டுட்டு எனக்கு கம்மியா கொடுத்தீங்க, அவனுக்கு அதிகமா கொடுத்தீங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேணும், அந்த மாதிரி இல்லாம கொடுக்குற ஸ்நாக்ஸ் கொஞ்சம் சாப்பிடுங்க, நாளைக்கு பத்தலாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுப்போம்.
இந்த கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது.
இது முதல் நாள் தான் இது. உங்களுக்கு என்னென்ன வசதிகள் வேணுமோ எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். ஆனா ஒரே காரணம், எல்லாரும் நீ பாஸ் பண்ணுவேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு, உனக்கு மூணு வேளை சாப்பாடு நான் இங்கேயே கொடுக்குறேன்.
பாஸ் பண்ணு சொல்லுங்க.
காலையில் டிஃபன் கொடுக்குறேன், மதிய சாப்பாடு நானே கொடுக்குறேன், இரவு சாப்பாடு நானே கொடுக்குறேன். ஆனா நீ எனக்கு ஒரு கேரண்டி கூட. தமிழரசன் எங்க லாஸ்ட்ல
தமிழ்
நீ கேட்கறதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன்ப்பா, உனக்கு காலை உணவு, மதிய உணவு, நைட் சாப் டிஃபன் எல்லாமே கொடுக்குறோம், டீ காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுப்போம். நானூத்தி ஐம்பது மார்க் வாங்கி கொடுக்குறேன்னு எனக்கு உறுதிமொழி தெரியா? என்ன நானூத்தி ஐம்பது மதிப்பெண் வாங்கி நாம திருப்பி செய்யணும், நீ எனக்கு ஒரு செய்யணும் இல்லையா?
பேசுடா, பேசு.
எனக்கு நீ திருப்பி செய்யும் போது நான் உனக்கு டீ கொடுத்தா எனக்கு நீ டீ வாங்கி தர தேவையில்லை, நான் உனக்கு பிஸ்கெட் கொடுத்தா எனக்கு நீ பிஸ்கெட் கொடுக்க தேவையில்லை. இதுக்கு பிராயச்சித்தமா நன்றி உபகாரமா நீங்கள் வந்து நானூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் என்னங்க
நானூத்தி ஐம்பது எல்லாரும் வந்து சிறப்பு செய்வாங்க நாளைக்கு. நாளைக்கு எல்லாரும் வந்து சிறப்பு செய்வாங்க உனக்கு திரும்ப.
நானூத்தி ஐம்பது மார்க் வாங்கினீங்கன்னாக்கா இந்த ஊரே ஒன்று சேர்ந்து மறுபடியும் உங்களுக்கு மீண்டும் சிறப்பு செய்வாங்க.
எல்லாமே மேல இருக்கும்.
ம் ம் இங்க
நேத்தோட யூடியூப்ல ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். விருதுநகர் மாவட்டத்துல தாசில்தாரா ஒருத்தர் ஒர்க் பண்றாரு, ஐயா மாரிமுத்துன்னு அவர்கள். அவர் என்ன பண்றாருன்னா போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிறார். அவர் வந்து தாசில்தாரா இருக்கிறாரு விருதுநகர் மாவட்டத்துல. போட்டித் தேர்வுக்கு மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து இலவசமா அவர்கிட்ட பயிற்சி எடுத்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் அரசு பணிக்கு போயிருக்காங்க.
அது மாதிரி உங்களுக்கு கற்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்வதற்கு நிறைய பேர் நல்லுள்ளம் கொண்ட சான்றோர்கள், ஆன்றோர்கள் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். அதை வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும்னாக்கா படிக்கணும். படிக்கிற மாணவர்களுக்கு தான் உதவி செய்வதற்கு செல்வந்தர்கள், அறிஞர்கள் எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க. நான் படிக்கல சார், எனக்கு எழுதி படிக்க தெரியாது, எனக்கு உதவி பண்ணுங்கனாக்கா யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. நல்லா படிக்கிற மாணவர்களுக்கு இந்த சமுதாயம் இன்னும் கொஞ்சம் அவங்கள மேல கொண்டு வருவதற்கு கண்டிப்பாக உதவிக்கரம் நீட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாம அந்த உதவியை பயன்படுத்துவது தகுதியானவர்களாக நம்மளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் நல்ல முறையில படிச்சீங்கன்னா தான். உங்களுக்கு நிலம் தேவையில்லை, சொத்து தேவையில்லை, நகை தேவையில்லை. நாலு எழுத்து படிச்சீங்கன்னா, ஒரு டிகிரி படிச்சிட்டீங்கனாலே அந்த கற்ற கல்வியானது உங்களை கண்டிப்பா கைவிடாது, வாழ்க்கையில உங்களை முன்னேற்றும் என்ற ஒரு உறுதிமொழி உங்களுக்கு தெரிவிச்சு அடுத்து ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.